என்னுடைய ராசி மேஷம். எனக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி என்ன தரப்போகுது? இதுக்கு மேல கஷ்டப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏற்கனவே சனி பெயர்ச்சி வந்த மாதிரி பிறந்ததுல இருந்தே சனி பெயர்ச்சி மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கு. அந்த கிரகம் வேணாலும் பெயர்ச்சி அடையட்டும், நான் முருகப்பெருமானுடைய அம்சம் பெற்றதுனால அவருடைய திருவருள் இருப்பதால நான் எதையும் கடந்து போயிருவேன்னு தன்னம்பிக்கையா பேசுற ஆளுகளையும் பார்த்திருக்கேன். ராசிக்கு 12ங்கிறது பின்ன என்ன நடக்குதுன்னு தெரியாதுங்க. கூட இருந்துகிட்டே குழி பறிப்பான். நம்பிக்கை துரோகிகளை அதிகம் இந்த காலகட்டங்களை நீங்க சந்திக்க வேண்டியது. எங்க அண்ணனை பாத்துக்கிட்டாங்க, தங்கச்சியை பாத்துக்கிட்டாங்க, எல்லாரையும் பாத்துக்கிறாங்க, என்னை கவனிக்கவே இல்லை, கல்யாணம் ஆகலைன்னு கேட்கல, எதை பத்தி என்னைய பத்தி கேரே பண்ணிக்கலன்னு சொல்லக்கூடிய உறவுகள் மேசராசியில் அதிகம் இருக்கிறார். முதுகுக்கு பின்னாடி குத்தக்கூடிய துரோகிகள் ஆண்களும் இதை சந்திப்பார்கள், பெண்களும் இதை சந்திப்பார்கள். எனவே சனி பெயர்ச்சி உங்களை பாதிக்காம இருக்கணும்னா சனி பகவான் கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த கூட இருக்கிறது யார் யார், லெப்ட்ல இருக்கிறது யார் யார், ரைட்ல இருக்கிறது யார் யார், பின்னாடி இருக்கிறது யார் யார்னு கவனமா இருக்கணும்.
சுற்றத்தாரோட கவனமா இருக்கும்.
முதல்ல நீங்க செய்ய வேண்டியது ஆள் மனசுல இருக்கக்கூடிய ஆழமானவர்களை தூக்கி எறியுங்கள் சொல்றேன். குடிசை தொழிலில் இருப்பவர்களுக்கு கூட குபேரனாகும் யோகத்தை சனி பகவான் கொடுப்பார் தன் தசையினுடைய பிற்பகுதி காலங்களிலே. தன்னுடைய காதலை வெளிப்படுத்துவதற்கு கூட தயங்கி நின்ற காதலர்களுக்கு மார்ச் 29க்கு பிறகு சொல்ல வேண்டும் என்ற தைரியம் வந்துடும். சனி பெயர்ச்சியில தான் கல்யாணம் பண்ணணும், சனி பெயர்ச்சியில தான் கல்யாணம் நடக்கும், சனி பெயர்ச்சியில தான் குழந்தை பெற்றுக்கணும், சனி பெயர்ச்சியில தான் அத்தனை அனுபவங்களும் கிடைக்கும். அதுக்கு வர்றதாங்க சனி பகவான்.
வணக்கம்.
குரு வாழ்க, குருவே துணை.
காலபுருஷனுக்கு முதலாவது ராசியும் செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட ராசியும் நெருப்பு ராசிகளில் முதன்மையான ராசியும் சர ராசிகளில் முதலாவது ராசியுமான மேச ராசிக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகின்றது, அவர்களுக்கு உண்டான பரிகாரங்கள்?
இப்ப நம்மளுடைய நேயர்கள் வந்து இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி மேச ராசிக்காரர்களுக்கு, அது சரராசியா இருக்கலாம், நெருப்பு ராசியா இருக்கலாம், முதன்மை ராசியா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் அந்த ராசியில நான் பிறந்துட்டேன், என்னுடைய ராசி மேசம், எனக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி என்ன தரப்போகுது?
கண்டிப்பா.
அது நிறைய பேர் கஷ்டப்படுத்தும்னு சொல்றாங்க. இன்னும் இதுக்கு மேல கஷ்டப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஏற்கனவே சனி பெயர்ச்சி வந்த மாதிரி பிறந்ததுல இருந்தே சனி பெயர்ச்சி மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ற பேரு நிறைய உறவுகளை நான் மேசராசியில இப்ப பார்த்துட்டு இருக்கேன்.
புரியுது.
சில பேர் என்ன சனி பெயர்ச்சியா இருந்தாலும் நான் செவ்வாயினுடைய ஆதிக்கம் பிறந்ததுனால எனக்கு எந்த கிரகம் வேணாலும் பெயர்ச்சி அடையட்டும், நான் முருகப்பெருமானுடைய அம்சம் பெற்றதுனால அவருடைய திருவருள் இருப்பதால நான் எதையும் கடந்து போயிருவேன்னு தன்னம்பிக்கையா பேசுற ஆளுகளையும் பார்த்திருக்கேன். அடுத்து நிறைய துரோகம் இழப்புகளை சந்தித்த நபர்களும் மேசராசியில் பிறந்தவர்கள் இருக்கிறார். அப்ப சனி பெயர்ச்சி மட்டும் வந்து புதுசா என்னத்தை கொடுத்துற போகுது அப்படின்னு கேட்கும்போது, நம்ம சனி பகவானை ஏன் அவருடைய பெயர்ச்சியை முக்கியமா கவனிக்கிறோம்னு சொன்னா அவர் தொழில் காரகன் அப்படின்னு அவருடைய அம்சம். அதாவது மேஷ ராசிக்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஜீவன ஸ்தானாதிபதியும் இந்த பூ உலகில் நீங்க வாழ்றதுக்கு ஏதாவது ஒரு தொழில் கர்மங்களை செய்தே ஆக வேண்டுங்கிற காரண கர்த்தாவும் சனி பகவானா இருக்கிறார். அதே போல எந்த தொழில் ஒரு உழைப்பை கொடுத்தாலும் அதுக்கு ஒரு ஆதாயம் இல்லாம நம்ம வாழ முடியாது.
கண்டிப்பா.
அப்படி பார்க்கும்போது சனி பகவானே அவருக்கு லாப கிரகமாகவும் வர்றதுனால, காலபுருஷனுக்கு லாப கிரகமாகவும் வர்றதுனால, அப்போ ஒருத்தருடைய உழைப்பு, உழைப்பினால் பெறக்கூடிய ஆதாயம், அதனாலதான் துலாத்துல போய் சனி உச்சம் பெறார். அப்படி தராசுன்னு சொல்றது. உழைப்பு ஊதியம், உழைப்பு உயர்வு, உழைப்பு உன்னதம். அப்ப ரெண்டும் சமநிலையில இருக்கும்போதுதான் உங்களுக்கு உழைக்கணுங்கிற எண்ணமும் சந்தோஷமும் மனதைரியமும் உங்களுக்கு அப்பதான் வரும். அதனால உங்களை தொழிலில் ஈடுபடுத்துவரும் தொழிலில் லாபங்களை கொடுப்பவரும் சனி பகவான் தான். அவர் கொடுத்தா யாரும் தடுக்க முடியாது. அப்ப மேசராசி இந்த வருடம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29 மூன்றாவது மாதம் ஆங்கிலத்திற்கு 2025வது வருடம் சனிக்கிழமை அன்று இரவு 9:44 மணிக்கு சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடம்பெறுகிறார். அப்ப என்ன சொல்றாங்க, மேஷம் என்ற முதன்மை ராசிக்கு இது 12வது இடம் அப்படின்னு சொல்றது. அப்ப அது விரயச்சனி அப்படின்னு சொல்றாங்க, போகஸ்தானம்னு சொல்றாங்க.
அயன சயன போகஸ்தானம் கூட சொல்லுவாங்க.
அப்ப இந்த விரயஸ்தானத்துல சனி இருக்கிறதுனால எனக்கு விரய செலவுகள் வருமா? அதெல்லாம் தாண்டி ஒரு உளவியல் உண்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க ராசிங்கிறது மனசுங்க. உங்க ராசிங்கிறது நீங்க ஆழமா சிந்திக்கக்கூடிய விஷயம். உங்களுடைய உடல் சார்ந்து, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய மனம் சார்ந்து, உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய சுற்றுப்புறம் அத்துணையும் எண்ணம் தான், மனசு தான். அப்ப இந்த ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் வந்து உட்காரும்போது உங்களுக்கு நேருக்கு நேரா ஒரு வண்டி வருது, ஒரு பிரச்சனை வருது, ஒரு நபர் உங்களை தாக்க வர்றாரு, ஒருத்தர் உங்களை கேலி பேசுறாரு, கிண்டல் பண்றாருன்னு சொன்னா ஃபேஸ் பண்ணிடுவீங்க. அது மேசத்திற்கே உண்டான குணம். முதுகு பின்னாடி பேசுனா ராசிக்கு 12ங்கிறது பின்ன என்ன நடக்குதுன்னு தெரியாதுங்க. கூட இருந்துகிட்டே குழிபறிப்பான். நம்பிக்கை துரோகிகளை அதிகம் இந்த காலகட்டங்களை நீங்க சந்திக்க வேண்டியது வரும். அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், ஐயா சனி பெயர்ச்சியை கண்டு நீங்க பயம் கொள்ள வேண்டியது இல்லை. நீங்க வந்து சனி பெயர்ச்சிங்கிறது ஒரு சாலையில போய்கிட்டே இருக்கிற மாதிரி தான். ஆனா எங்கன எங்கன வளைவுகள் வருது, எங்கன எங்கன வேகத்தடை வருது, எங்கன எங்கன பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த பெயர்ச்சி காலம்.
ஆனா கவனமா இருக்கும்.
அப்ப நீங்க யாரையெல்லாம் நேசித்தீர்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு உண்மையாக இருப்பார்கள், கடைசி வரை உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு சிம்பிள் மேட்ரு, ஒரு கல்யாண பத்திரிகை எடுங்க. உங்களுக்கு நடந்து முடிந்த கல்யாணமாக இருக்கட்டும் அல்லது நடக்க இருக்கக்கூடிய சுப நிகழ்வுகளுக்கு நீங்க வந்து அந்த வரவேற்பு இதழில் போடுவீங்க பாருங்க, முதல் பக்கத்துல இன்னார் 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 இன்னார்னு போட்டு வருவீங்க. தாய் தந்தையரை விட்டுருங்க. சில பேருக்கு தாய் தந்தையரே கூட சில நேரங்களில் சனி பகவானுடைய பெயர்ச்சி நடக்கும்போது பாடம் புகட்டுவர்களாக இருப்பார்கள். எங்க அண்ணனை பார்த்துக்கிட்டாங்க, தங்கச்சியை பார்த்துக்கிட்டாங்க, எல்லாரையும் பார்த்துக்கிறாங்க, என்னை கவனிக்கவே இல்லை, கல்யாணம் ஆகலைன்னு கேட்கல, எதை பத்தி என்னை பத்தி கேரே பண்ணிக்கலன்னு சொல்லக்கூடிய உறவுகள் மேசராசியில் அதிகம் இருக்கிறாங்க. தாய் தந்தையர்களோட இவர்களை கவனம் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும். அப்ப உங்களுக்கு நீங்க யாரையெல்லாம் முதல் மரியாதை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ, கொடுத்திருந்தீர்களோ, அந்த பத்திரிகையில இருக்கக்கூடிய பேர்களை எல்லாம் பாருங்க. நீங்க பல நூறு பேர்களை போட்டிருந்தாலும் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு முதல் பகுதியில என் பேர் முன்னாடி வரல, என்னைய முதல் போடலன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த உறவுகள் எல்லாம் உங்கள் கஷ்டத்திலே எங்க இருக்கிறார்கள் என்ற கேள்வி கேளுங்க. நீங்க இந்த சனி பெயர்ச்சி இந்த உறவுகள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள், உங்களை எப்படி பயன்படுத்தினாங்க, எப்படி பயன்படுத்த போறாங்கிற ஒரு பாடத்தை உங்களுக்கு கத்துக் கொடுக்குங்க. அதுதாங்க சனி பெயர்ச்சி. ராசிக்கு 12ல முதுகுக்கு பின்னாடி குத்தக்கூடிய துரோகிகள் அழகா பழி போடுவான், அப்படியே கூட இருப்பான், மாமன் மச்சன் அண்ணன் தம்பி எல்லாம் பழகுவான். பழகி முடிச்சதுக்கு அப்புறம் கலட்டி விடுறதுக்கு ஒரு பிளான் பண்ணுவான் பாருங்க. ஏதோ நீங்க தான் தப்பு செஞ்ச மாதிரி, நீங்க தான் குற்றவாளி மாதிரி உங்களை உங்களையே நம்ப வச்சு போடுவான். ஆண்களும் இதை சந்திப்பார்கள், பெண்களும் இதை சந்திப்பார்கள். எனவே சனி பெயர்ச்சி உங்களை பாதிக்காம இருக்கணும்னா சனி பகவான் கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த கூட இருக்கிறது யார் யார், லெப்ட்ல இருக்கிறது யார் யார், ரைட்ல இருக்கிறது யார் யார், பின்னாடி இருக்கிறது யார் யார்னு கவனமா இருக்கணும்.
சுற்றத்தாரோட கவனமா இருக்கு.
ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆன உடனே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அடிக்கிறது யார் தெரியுமா?
சுற்றம்.
சுற்றமும் சோளமும் தான். சரி, இதுல கவனமாயிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. என்னதான் கவனமா இருந்தாலும் கர்ணவனை கலட்டி விடணும்னு முடிவு பண்ணிட்டா கலட்டி விடத்தான் செய்யும், பரவாயில்ல. அடுத்து என்ன சொல்றாங்க? சரி, இது வந்து தொழில் ரீதியா எனக்கு என்னையா பண்ணும், நான் எப்படி முன்னுக்கு வருவேன்? தொழில்காரகன் லாபகாரகன்னு சொல்றீங்க, தொழில்ல என்ன செய்யும்?
டிராவலிங் அதிகமாக கொடுக்குமோ?
ஆமா, என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டா, முதல்ல பயணங்கள் என்பது 12ஆம் இடத்துல ஒரு விதமா இருந்தாலும் கூட ஒரு தொழிலுக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி, முதலீடுகள், இது வந்து தொழில் லாபகரகமா இருக்கிறதுனால அதிகப்படியான முதலீடுகளை போடும்படியான சூழ்நிலைகளும் உருவாக்கும். இல்ல நான் தொழிலே பண்ணலைன்னு சொன்னா உங்களுடைய உழைப்பை அதிகப்படியா நீங்க போடுற மாதிரி இருக்கும். ஆனாலும் கூட இந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்குதான்னு கேட்டா கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
உழைப்பு விரையும் பண விரையும் ரெண்டுமே ஏற்படுறதுக்கான வாய்ப்பு.
ஆமா ஆம், வாய்ப்பு இருக்கு. நீங்கள் ஒரு தொழிலுக்குள்ள லாபம்னு கருதி ஒண்ண போடுறீங்க பாத்தீங்களா, அந்த லாபம் இந்த முதலீடு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். ஆனாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா சனி பகவான்கிட்ட ஒரு குணம் இருக்கு. ஏற்கனவே சொல்லிட்டேன், தராசில் போய் உச்சம் பெறக்கூடிய ஒரு குணம் சனி பகவானுக்கு உண்டு. நீங்க எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டீங்களோ, எந்த அளவுக்கு கடின உழைப்பை கொடுத்தீர்களோ, அந்த அளவுக்கு சமமான ஒரு பங்கை உங்களுக்கு கொடுக்காம போகவே மாட்டார். அதுக்கு பேர் தான் வந்து விரயம், ஜென்மம், பாதம்னு சொல்றது. ஒரு 7.5 ஆண்டுகள் சனி பகவான் உங்களுடைய ராசியை ஆதிக்கம் பண்றாருன்னா முதல் பகுதியில தேவையில்லாத உறவுகளை பூரா கலட்டி விட்டு விடுவீர்கள். முதல்ல நீங்க செய்ய வேண்டியது ஆள் மனசுல இருக்கக்கூடிய ஆழமானவர்களை தூக்கி எறியுங்கள்னு சொல்றேன் நான். நீ எவ்வளவு ஆழமா ஒருத்தர் மனசுக்குள்ள உங்களை வச்சு வச்சு ஒருத்தரை தாங்குனீங்களோ அவன் தாங்க உங்களுக்கு துரோகி, அந்த நபர் தாங்க உங்களுக்கு இம்சம் பண்ணுவாங்க.
இது எந்த காரகத்தும் எந்த கிரகம் இதற்கு காரணமா இருக்கு?
அதை தூக்கி எறிங்க. செவ்வாய்ங்கிறது ரத்தம்ங்க, செவ்வாய்ங்கிறது நண்பன்ங்க, செவ்வாய்ங்கிறது உறவுங்க. உயிருக்கு உயிரா நேசித்த உறவோ நண்பனோ உற்றாரோ உங்களுக்கு 12ல இருக்கும்போது உங்களுக்கு தெரியாத பிரச்சனைகளை உருவாக்கி விட்டுருவாங்க. அப்புறம் இன்னொன்னு இருக்கு சார், இந்த ராசிக்கு 2ஆம் இடம்னு வாக்குஸ்தானம்னு ஒண்ணு இருக்கு சார். ராசிக்கு 2ஆம் இடம் பேசுறது. நம்ம ஆளுங்க மேச ராசி சும்மாவே வந்து படபடப்பு, அப்படியே அதாவது அது பொரிதுல நியாயம் இருக்குல்ல.
பொறிஞ்சு தள்ளிடுவாங்க. ஆமாம்,
நாங்க என்ன ஊரை வந்து உலகத்தை சுத்தி வந்து தானே பழத்தை வாங்கினோம், உட்கார்ந்த இடத்துலயேவா வாங்கினா?
கண்டிப்பா
கஷ்டப்பட்டு தானே வாங்கினா. அப்ப மேச ராசிக்கு ஒரு குணம் இருக்கு. என்ன குணம் இருக்கு? கொடுத்த வாக்குறுதியை எப்படியாவது தலையை அடமானம் வச்சாவது காப்பாத்து.
காப்பாத்து.
உங்க தலையை அடமானம் வச்சுக்கிட்டு அடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க வாழ்க்கையில? அப்ப அந்த ராசிக்கு ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பாக்குறதுனால வாக்குறுதியை கொடுத்துக்கிட்டு, சரி நம்ம கொடுத்துட்டோம், ஏதாவது கஷ்டப்பட்டனால செஞ்சிடணும்னு சிக்கிக்கிருவீங்க. இது வரையும் பரவாயில்ல.
ம் ம்
இப்ப சனி 12ல உட்கார்ந்து பாக்குறாரு. யாருக்கு ஆதாயம் பார்த்தீர்களோ, யாரை காப்பாற்ற நினைத்தீர்களோ, யாருக்கு வாக்குறுதி கொடுத்தீர்களோ, யாருக்கு கடன் வாங்கி கொடுத்தீர்களோ, யார் நல்லா இருக்குன்னு நினைச்சீங்களோ அங்கே தண்டம் கட்டுவீர்கள். இது பயமுறுத்துவதற்கு இல்ல, அக்கறையில சொல்றேன். அப்ப ராசிக்கு ரெண்டா பாக்குதா, கவனமா இருக்கணும். வாக்குறுதியில கவனமா இருக்கணும், பேசுறதுல கவனமா இருக்கணும். முடிந்த அளவுக்கு மௌன விரதமே இருக்க முடியாத ஒரு ராசி மேச ராசி. முடிந்தால் சனிக்கிழமை என்று மௌன விரதத்தை கடைபிடித்து பாருங்கள்.
பெண்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும்?
ரொம்ப வந்து டேலண்டா இருப்பாங்க மேசராசி.
ம்
ரொம்ப வந்து அவங்கள்ட்ட வந்து ஒரு போட்டி மனப்பான்மை இருக்கும். திருமணமான பெண்கள் அந்தஸ்தில் என்னுடைய கணவரை ஒரு தொழில் விஷயத்துல முதன்மையானவராக கொண்டு வந்தே தீர வேண்டும், அந்தஸ்துல என் கணவரை நம்பர் 1 கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற முடிவுல இருப்பாங்க.
கொண்டு வர.
அதே போல தன் கையில எனக்கு ஒரு வருமானம் வேணும் அப்படின்னு மேசராசிக்காரர்கள் நினைப்பாங்க.
ஓகே.
ஒரு சம்பளம் எனக்கு பத்தாது, ஒரு ஊதியம் பத்தாது, நான் ஏதாவது ஒண்ணு செஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், என் குழந்தை நல்லா இருக்கணும். நிறைய மேசராசிகள் பிறந்த பெண்கள் தன்னுடைய குடும்பம் சார்ந்து, தன்னுடைய கணவன், தன்னுடைய குழந்தைகள் சார்ந்து, அது இல்லாது தன்னுடைய பெற்றோர், தனக்கு கூட பிறந்த தம்பி, தன்னுடைய சொந்த பந்தம், இவங்களையும் தூக்கி சுமக்க வேண்டிய ஒரு பொறுப்பை சனி பகவான் வந்து வைப்பார்.
ம் ம்
ஏற்கனவே நம்ம ஏழரை சனியில நம்ம வாழ்க்கையை கடந்து போறதே கஷ்டமா இருக்கும்போது கூட ரெண்டு பேரை சேர்த்து இழுத்துட்டு போற மாதிரி இருக்கும்.
ஓகே.
இருந்தாலும் பொருளாதார நிலைகள்ல சில தேக்கங்கள் இருந்தாலும் கூட தொடர் முயற்சியால் மேசராசியில் பிறந்த பெண்களுக்கு இது சாதகமான அமைப்பாகவே இந்த சனி குரு பகவானுடைய வீட்டிலே இருப்பதால் இருக்கு.
தொழிலதிபர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
தொழில் அப்படின்னு சொன்னா அது அதிபரா இருக்கிறவரை அந்த அதிபராகவே வச்சிருக்குமா, இல்ல தொழில் அதிபர்களை இழுத்து மூடி ஒரு வேலையாளாவே ஆக்கிருமா?
ம்
நிறைய மேசராசியில பிறந்தவர்கள் பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல தான் தொழில வந்து முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற ஆசையும் ஆர்வத்தையும் சனி பகவான் தூண்டுவார். தனஸ்தானத்தை பார்ப்பதனால மேச ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் 6ஆம் இடத்தை, உங்களுடைய அந்த மேஷ ராசிக்கு 6ஆம் இடத்தை கன்னி வீட்டை பார்க்கறதுனால கடன் வாங்கணுங்கிற எண்ணமும் கடனை அபிவிருத்தி பண்ண வேண்டிய எண்ணமும் உங்களுக்கு அதிகமா வரும்.
ஓகே
ஆனாலும் கூட அந்த கடன் ஒரு கட்டுப்பாடுக்குள்ள வச்சுக்கணும். நம்ம கடன் வாங்காம எந்த தொழிலும் செய்ய முடியாது.
ஓகே.
தொழிலதிபர்கள் கடன் பட வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். அல்லது ஏற்கனவே நான் கடன்ல தான் சார் இருக்கேன், அந்த கடன் வந்து டாப் அப் பண்ணிக்கலாமா, அந்த கடன் ஏற்கனவே வாங்கின கடன் மேல கடன் வாங்கிக்கலாமா அப்படிங்கிற சூழ்நிலையும் சிலருக்கு அந்த குருவினுடைய வீட்டிலே சனிவான். குரு என்றால் நிதியை சொல்லக்கூடிய கிரகம், நிதி மேலாண்மையை சொல்லக்கூடிய கிரகம், அப்படி ஒரு சில அமைப்புகள்லாம் இருக்கு. அதே மாதிரி வேலையாட்களால நிறைய பிரச்சனைகளை நீங்க சந்திக்க வேண்டியது வரும், அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி இந்த வருமான வரி, குரு என்றாலே அந்த நிதியை கையாளுவதில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். குருவோட வீட்டில் சனி சஞ்சரிக்கிறதுனால இன்கம் டேக்ஸ் பிரச்சனை, அதே மாதிரி உங்களுடைய ஜிஎஸ்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
குடிசை தொழிலில் இருப்பவர்களுக்கு கூட குபேரனாகும் யோகத்தை சனி பகவான் கொடுப்பார் தன் தசையினுடைய பிற்பகுதி காலங்களிலே. இப்ப நீங்க எஃபோர்ட் போட்டீங்கன்னா நிச்சயம் ஒரு வெற்றி கிடைக்கும் கண்டிப்பா.
உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும்.
அதுல சனி பகவானுடைய பங்கு அபரிவிதமானது.
ஓகே. காதல் திருமணம் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு?
தன்னுடைய காதலை வெளிப்படுத்துவதற்கு கூட தயங்கி நின்ற காதலர்களுக்கு மார்ச் 29க்கு பிறகு சொல்ல வேண்டும் என்ற தைரியம் வந்துடும். ஏற்கனவே காதலித்துக் கொண்டிருந்தவர்கள் குடும்பத்தில் தெரிவிக்காமல் தடுமாறி கொண்டிருந்தவர்களுக்கு குடும்பத்தில் தெரிவிக்க வேண்டும் என்ற தைரியம் வந்துவிடும். கல்யாணத்தை மட்டும் என்ன பண்ணிடணும், இந்த குரு பகவானும் மாறுற அந்த காலகட்டங்கள்ல, இப்ப அடுத்து குரு பெயர்ச்சி இருக்கு, மாறக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல சிம்பிளா ஒரு 4 மாதத்துக்குள்ள ரொம்ப வேகமா சனி பெயர்ச்சி முடிந்ததுல இருந்து அங்கிட்டு ஒரு 2 மாதங்கள் கழித்து, இப்ப மார்ச் 29ல சனி பெயர்ச்சி முடியுதுன்னு சொன்னா ஒரு மேல இருந்து ஒரு நவம்பர் மாதத்துக்குள்ள நீங்க வந்து மே முதல் தேதியிலிருந்து நவம்பருக்குள்ள அந்த திருமணத்தை சட்டென்று முடித்து வைத்து விட வேண்டும்.
சிம்பிளாக பண்ணணும். ஓகே. ஏதாவது கோயில்களில் பண்ணலாமா? இல்லை?
பண்ணலாம், தாராளமா பண்ணலாம். சனி பெயர்ச்சி நடக்கிறதுனால திருமணம் பண்ணலாமா அப்படின்னா 7.5 வருஷத்துக்கு பண்ணாமல் இருந்தால் சன்னியாசி ஆகி விடுவோம் ஆச்சுங்களா. அப்ப சனி பெயர்ச்சியில தான் கல்யாணம் பண்ணணும், சனி பெயர்ச்சியில தான் கல்யாணம் நடக்கும், சனி பெயர்ச்சியில தான் குழந்தை பெற்றுக்கணும், சனி பெயர்ச்சியில தான் அத்தனை அனுபவங்களும் கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கு வர்றதாங்க சனி பகவான். ஒரு இணையை ஒரு துணையை சேர்த்து வைப்பவர் தான் சனி பகவான். நான் விலகி ஓடுறேன்னா விட மாட்டார். அதனாலேயே என்னமோ அவருக்கு கர்மகாரகன் நீதிமான் என்று பெயர். அது நல்லதா இருக்குதா அல்லது போற வாழ்க்கை உங்களுக்கு பாதிப்பா இருக்குதா அப்படிங்கிறத சுய ஜாதகம் லக்னம் சொல்லுமே தவிர சனி மட்டும் பொறுப்பே இல்லை. அவர் மேல் பழி போடாதீங்கன்னு நான் தயவு செய்து கேட்டுக்கிறேன்.
வீடு வாங்கும் யோகம் அல்லது வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டங்களில் ஏதாவது ஏற்படுமா?
அதாவது மேச ராசி அப்படின்னு சொல்லும்போது சனி அப்படின்னு சொன்னா, சனி பகவான் அப்படின்னு சொன்னா பழமையை புதுப்பித்தல் அப்படின்னு பேர்.
ம்
ஏற்கனவே வச்சிருக்கிற வாகனங்கள்ல நிறைய செலவினங்கள் வருது சார். நிறைய அந்த வாகனங்கள் எனக்கு ஒரு நல்ல ராசியான வண்டி தான், ஆனா வண்டிக்கு வயசாகி போச்சு, அல்லது புது வண்டியா வாங்கினேன், வாங்கினதுல இருந்து எனக்கு ஒரு நிம்மதியா இல்லாம இருக்கு அப்படின்ற ஒரு மனநிலையில் இருப்பவர்கள் வாகனங்களை மாற்றிக்கொள்ளலாமா?
ம்
சுப விரய செலவுகள் செய்யலாமா? சர்வ நிச்சயமாக செய்யலாம். வாகனத்துல காரா இருந்தா ஒரு 80-100க்கு மேல, பைக்கா இருந்தா 50-60க்கு மேல, சைக்கிளா இருந்தா ரோட்டை விட்டு ஓரமா பயணிப்பது என்பது சால சிறந்தது.
ஓகே. ஓகே.
வாகனம் வாங்கிக்கோங்க, வண்டியில இருக்கக்கூடிய கிலோமீட்டர் எவ்வளவு இருக்குதோ அவ்வளவுக்கும் நான் ஓட்டி பார்ப்பேன், அவ்வளவு ஸ்பீடுக்கு நான் போய் பார்ப்பேன்னு சொன்னா சனி பகவான் ஸ்பீடாக நம்மளை நகர்த்தி விடுவார்.
இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்ளலாமா?
இரவு நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு இருள் கிரகம் தானே சனி பகவான். பொதுவா வந்து இந்த சனி பகவான் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இரவு நேரம் தான் அதீத உழைப்பை வாங்குவார்.
ம். ஓகே.
பகல் முழுவதும் சற்று ஓய்வை கொடுத்துட்டு ராத்திரி 7 மணிக்கு மேல விடிய விடிய 7 மணி வரை தான் இவங்களுக்கு ஒரு விழிப்பு காலம் என்றே சொல்லலாம்.
ஓகே.
நிறைய இரவு நேரத்தில் பணிபுரியக்கூடிய ஐடி ஊழியர்களுக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியினால் அதீத உழைப்பை கொடுத்துட்டு ஆதாயத்துல சரி குறைவான ஒரு சூழ்நிலைகள் உருவாகும்.
ம் ம்.
எனவே நீங்கள் பயணம் என்பது இரவு நேரத்தில் வைத்தாலும் கூட அது வந்து கொஞ்சம் பாதுகாப்பானதாக இல்லை, கொஞ்சம் கவனமா இருக்கணும். இரவு நேர பணிபுரிபவர்கள் அந்த பணிபுரிகிற இடத்துல மற்ற விஷயமான சூழ்நிலைகளை கொஞ்சம் பாதுகாப்பான முறைகளில் நீங்க இருந்துக்கணும்.
ஓகே.
மின்சாரத்தை கையாளும் போது கவனமாக இருக்கணும்.
இப்போ கடன் வாங்குறது, இப்போ இன்ஸ்டால்மெண்ட்டில் கடன் வாங்குறதுக்கு அதற்கான சூழல்கள்லாம் எப்படி இருக்குது? அளவோட கடனை வச்சுக்கிறதோட நல்லதா? எந்த மாதிரி மேச ராசிக்கு எப்படி இருக்கணும் கடன் விஷயத்தில்?
கடன் விஷயம், அதாவது ஒரு ராசிக்கு 6ஆம் அதிபதி, உங்களுடைய ராசி, அதை விட நீங்கள் பிறந்த ஜனன லக்கணம், அந்த 6ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரக பகவான் எந்த நிலையில் இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் நீங்கள் கடன் பட வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். அந்த அடிப்படையில் சனி பகவானுக்கும் பணத்துக்கும் ரொம்ப தூரம். அவர் கொடுக்கணும்னு நினைச்சு முடிவு பண்ணால் மட்டும்தான் கொடுப்பார். அப்ப சனி பகவான் கடன், வறுமை, எதிரி, வழக்கு, நோய், துன்பத்திற்கு காரக கிரகம்னு பேரு. மேஷத்தை பொறுத்தவரை அவர் பாதகாதிபதியாக இருப்பதால், ஒரு விதத்திலே சரராசி என்ற அமைப்புல சனி பாதக கிரகமாக இருப்பதால் 12ல மறையிறதுனால உங்களுக்கு விபரீத ராஜயோகம் என்ற யோகத்தை கொடுப்பதால் கடன் அப்படின்ற விஷயம் கட்டுப்பாட்டோட எப்பயுமே வச்சுக்கிறது நல்லது.
லக்னத்துக்கு 11.
கடன் பட்டாலும் கணிசமான முன்னேற்றங்கள் மேசராசிக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
ஓகே. இப்போ பொதுவாக ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு, மாணவர்களுக்கு, பெண்களுக்கு, இவங்க எல்லாருக்குமே சேர்த்து இவங்களுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம்னா நீங்கள் எதை சஜஸ்ட் பண்ணுவீங்க?
அதாவது சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே தொண்டு, அரசியல்வாதி அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தொண்டில் மேன்மை பெற்றவர்களாக இருக்க வேண்டும்.
ம்
கல்வியாளர்கள், படிக்கக்கூடிய மாணவர்கள் அந்த படிப்பு அப்படின்ற விஷயத்துல அதீத உழைப்பை கொடுக்க வேண்டியது வரும். அரசு அதிகாரிகள், மேலதிகாரிகள் வர்க்கங்களிலே சற்று கவனமாக இருக்க வேண்டியது வரும். இதெல்லாம் சேர்த்து நீங்க பண்ணக்கூடிய வழிபாடுகள் என்பது தர்மம் மட்டும்தான் இந்த காலகட்டங்களில் உங்களை காப்பாற்றும்.
ம்
மேச ராசிக்கு 9க்கு அதிபதி குரு பகவானா இருப்பதனால குலதெய்வமே உங்களை காக்கும் ஒரு உன்னதமான தெய்வம் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய மகான்கள், சித்தர்களுடைய வழிபாடு. நீங்க அங்கே போங்க இங்கே போங்கன்னு ஏற்கனவே 12ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் உங்களை அலைச்சல் திருச்சல்களை அதிகம் கொடுப்பாரு அப்படிங்கிற காரணத்தினால நீங்க திருநள்ளாறு போங்க, தென் திருநள்ளாறு போங்க, குச்சனூர் போங்கன்னு இந்த காலகட்டங்களில் நான் உங்களை அலைய விடுவதை விட உங்கள் குலதெய்வம், குருமார்கள், விநாயகமூர்த்தியினுடைய வழிபாடு, ஆஞ்சநேயருடைய வழிபாடு உங்களை இந்த நேரத்திலே காப்பாற்றும்.
ம் ம் குலதெய்வத்தை பிடிச்சிக்கணும். ஓ,
தினசரி காலையில எந்திரிச்ச உடனே உங்கள் திருநாமத்திலே நெற்றியிலே உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து விபூதி தரித்து கொண்டு குலதெய்வமே உங்களை காக்கும் தெய்வமாக முதலிலே மானசீகமாக நினைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து சனி பகவானுடைய பாதிப்புகளிலிருந்து வெளிவிட இந்த காலகட்டங்கள் முழுவதும் நீங்கள் விநாயகமூர்த்தியை வழிபட வேண்டும். வெற்றியை கொடுக்கக்கூடிய வெற்றிலையை ஆஞ்சநேயருக்கு சாற்றுவதன் மூலமாக வெற்றிகளை மேசராசிக்காரர்கள் குவிப்பார்கள்.
இது ஏதாவது கிழமைகள் ஏதாவது இருக்கா ஸ்பெசிஃபிக்காக இந்த கிழமைகள்?
சனிக்கிழமை உகந்த கிழமை. அதே போல வந்து இந்த பெருமாளுக்கும் சனி பகவானுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு.
ஓகே ஓகே.
அதனாலதான் புரட்டாசி சனிக்கிழமை என்பது ரொம்ப விசேஷமானதாக சொல்லப்படுகிறது.
ம்.
சூரிய பகவான் கன்னி ராசியிலே பிரவேசிக்கக்கூடிய அந்த மாதம் என்பது ஒரு புரட்டாசி மாதம். அது ரொம்ப, ஆமா, ரொம்ப ஒரு வலிமையான ஒரு ஆதிக்கம்.
புதன் கூட உச்சமடைவார் நினைக்கிறேன். ஓகே
அப்ப அந்த புதன்கிழமைகள்ல முடிந்த அளவு நீங்கள் வந்து பெருமாளையும் வழிபட்டு வாருங்கள். அருகில் உள்ள பெருமாளுக்கு துளசி கொன்று கொடுத்து வாங்க, பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கும்.
ஓகே.
அதே போல எப்பயுமே சார் மேசராசிக்காரவங்க வீட்டில் வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வமான முருகப்பெருமானை கந்த சஷ்டி கவசத்தை இந்த காலகட்டங்களிலே தினசரி கேட்டுவிட்டு நீங்கள் வெளியில் போங்க, வேலையில் போங்க.
அவர்களுடைய வேலைகளை ஆரம்பிக்கணும்.
உங்கள் ஃபோனில் ரிங் டோனாக கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. உங்கள் பாக்கெட்டில் முருகப்பெருமானுடைய படத்தை வச்சுக்கோங்க.
ஓகே
உங்கள் வாகனத்திலே முருகப்பெருமானுடைய வேலை வைத்துக் கொள்ளுங்கள். டூ வீலராக இருந்தால் வேலை வரைந்து அந்த ஸ்டிக்கரை ஒட்டி கொள்ளுங்க. அடுத்து வந்து அதை பார்ப்பவர்களுக்கே ஒரு உங்கள் மேலே ஒரு மதிப்பும் ஒரு மரியாதையும் வரும். எதிர்க்கே வரக்கூடிய எதிர்வினைகள் யாவும் ஒதுங்கிவிடும் வேலவனுடைய அருளால், வேலவனுடைய மகிமையால், வேலவனுடைய பார்வையால் மேசராசிக்கு.
ஓ
அதே போல ஒரு ஸ்தலம் ஒன்று நான் சொல்லுவேன் எப்பயுமே.
ஓகே.
அந்த ஸ்தலத்துக்கு ஒருத்தர் போகும் பொழுது அவங்களுக்கு எப்பேற்பட்ட பாதகங்களும் அவர்களுக்கு நிவர்த்தி வரும். அந்த அடிப்படையிலே மேசராசிக்கு விரயஸ்தானத்திலே சனி பகவான் இருந்து கொண்டு தனஸ்தானத்தையும் ஆறாம் இடமான ரோகஸ்தானத்தையும் ஒன்பதாம் இடமான பாக்கியத்தையும் பார்ப்பதால் படிக்கின்றவர்கள், விவசாயிகள், அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள், அரசு ஊழியர்கள், குடும்பஸ்தர்கள், கணவன் மனைவி, ஒரு தொழில் செய்யக்கூடிய முயற்சியில் ஈடுபடுபவர்கள், திருமண வயதில் இருப்பவர்கள், திருமணம் நடந்து பிரச்சனையில் இருப்பவர்கள், சாட்ஸ் வழிபட வேண்டிய ஒரே ஸ்தலம் அப்படின்னு சொன்னா இந்த மேசராசிக்காரர்கள் திருமியச்சூர்.
எல்லாருக்கும் என்டையர் மேசராசி. ஓகே.
அங்கே போய் லலிதாம்பிகையை வழிபட்டு அங்கே என்ன விசேஷம்னா சனி பகவானும் யமதர்மராஜரும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம்.
லலிதாம்பிகை. ஓகே.
அந்த ஸ்தலத்திலே நீங்கள் போய் வழிபாடு செய்து அங்கு உள்ள சனி பகவானையும் யமதர்மராஜனையும் சிவபெருமானையும் அம்பிகையையும் வழிபாடு பண்ணி அந்த இடத்திலே உட்கார்ந்து லலிதா சகசரநாமத்தை மானசீகமாக கேட்டு வீட்டில் வந்து அந்த பூஜை பொருள்களை உங்கள் பூஜை அறையிலே வைத்துவிட்டு 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி, உறவுகளால் பாதிப்பை கொடுக்கக்கூடிய சனி, விரயத்தை கொடுக்கக்கூடிய சனி, லாபத்தை தடுக்கக்கூடிய சனி, இத்தனையும் என்னை பாதிக்காமல் இருக்க நீங்களே அருள் புரிய வேண்டும் என்று அந்த ஈஸ்வர பட்டம் பெற்ற சனீஸ்வர பகவானை வேண்டிக் கொண்டு சரணாகதி அடைந்து விடுங்கள்.
சரணாகதி அடைஞ்சிடணும்.
மேசராசி மேன்மை அடைவார்கள்.
ஓகே. தமிழ் கடவுளான முருகப்பெருமாளின் பரிபூரண அருளை பெற்ற மேசராசிக்கு நீங்கள் சனி பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப அழகாக பரிகாரத்தோடு சொன்னீங்க. இது நிச்சயமாக எல்லா மேசராசிக்காரர்களுக்கும் உன்னதமான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
நன்றி நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.